SUPPORT TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது TNPSC Group 1, 2, 2A, 4 அப்படின்னா என்ன, இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு பேசிக் தகுதி என்ன, எனக்கு வயது தகுதி என்ன, எஜுகேஷன் குவாலிஃபைடு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வந்து சந்தேகம் இருக்கு. அதை குறித்து ஒரு முழுமையான டீட்டெயிலான வீடியோ தான் நாம இதுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சில பேத்துக்கு அதாவது யூபிஎஸ் எக்ஸாமுக்கும் குரூப் 1 எக்ஸாமுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கு. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த டீட்டெயிலை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த யூபிஎஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, யூபிஎஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி உயர் பதவிகள் தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூபிஎஸ் எக்ஸாம்ல வந்து எழுதுறோம். சரிங்களா? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா நம்ம போறோம். இது நம்ம வந்து குரூப் 1 எக்ஸாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் மூலியமா வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க. சரிங்களா? Deputy collector, deputy superintendent, assistant commissioner இந்த மாதிரி பதவிகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு குரூப் 1க்கு வரும். அதாவது டிஎஸ்பி, எஸ்பி, ஏசி இந்த மாதிரிலாம் சொல்றோம் தானே. எஸ்பி கிடையாது, டிஎஸ்பி, டிஆர், ஏசி, அப்புறமேட்டு டிஆர்சிஎஸ் இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு குரூப் 1ல வரும். சரிங்களா? சரி, இந்த குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கு நமக்கு வந்து இந்த குரூப் TNPSC ரிலேட்டிவா தான் நம்ம வந்து ஃபுல்லாவே பார்க்க போறோம். யூபிஎஸ் எக்ஸாம்னா ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அது வேற, TNPSC group 1 exam வேற. சரிங்களா? இப்போ இந்த TNPSC group 1 exam எழுதுறதுக்கு பேசிக் தகுதி, கல்வி தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா degree, BA, BSc, BCom, BE, BTech அப்படின்னு ஏதாவது ஒரு எனி டிகிரி, பேச்சுலர் டிகிரிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வச்சிருந்தா போதும். சரிங்களா? இதுதான் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபைடு. சரி, இதுக்கு வந்து நான் வந்து தனியா ஏதாவது செப்பரேட்டா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல நான் படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு சில போஸ்டிங்க்கு மட்டும் இங்க பாருங்க, உதவி ஆணையர், உதவி அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு, அப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா கமர்ஷியல் டாக்ஸஸ் போன்ற இந்த போன்ற ஒரு சில பதவிகளுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பிஎல், அப்புறம் காமர்ஸ், வணிகவியல், காமர்ஸ் இந்த மாதிரி ஒரு சில அந்த படிப்பு வந்து நம்ம படிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மொத்தத்துல நீங்க வந்து நார்மலா இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பொதுப்படையா எழுதுறதுக்கு உங்களுக்கு எனி டிகிரி இருந்தாவே போதுமானது. சரி, இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன், இப்ப நான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எக்ஸாம் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி நீங்க கம்ப்ளீட் பண்ண சர்டிபிகேட் உங்ககிட்ட இருக்கணும். இப்ப பாருங்க, அதான் சொல்லியிருக்காங்க, தேர்வின் முடிவுகள் அறிவிக்கப்படும் தேதிக்கு முன்னதான் நீங்க தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பெரும்பாலான பதவிகளுக்கு எந்த பாடப்பிரிவு அப்படின்னு ஒரு விதி கிடையாது. ஆனா ஒரு சில போஸ்டிங் மட்டும் கம்பல்சரி வந்து அதை மென்ஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணும்போது இந்த போஸ்டிங்க்கு இந்த எஜுகேஷன் குவாலிஃபைடு வேணும் அப்படின்னு. ஆனா பொதுப்படையா நிறைய போஸ்டிங் பாத்தீங்க அப்படின்னா நீங்க காமனாவே எழுதலாம். சரிங்களா? இப்ப இதுக்கு விதிவிலக்கு கம்பல்சரி நீங்க அதெல்லாம் பாஸ் பண்ணிருக்கணும் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி.
அடுத்து வயது வரம்பு. சரி, இப்ப இந்த குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து கம்பல்சரி ஏஜ் லிமிட் வந்து இருக்கு. எல்லா பிரிவினருக்கும் கம்பல்சரி பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பிற்படுத்தப்பட்டவங்களா இருக்கலாம், எஸ்சி எஸ்டி எதுவா இருந்தாலும் சரி, இல்ல ஜென்ரல் கேட்டகரியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் கம்பல்சரி பாத்தீங்கன்னா 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். பூர்த்தி அடைஞ்சிருந்தா மட்டும்தான் குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள். சரி, தொடக்கத்துக்கு 21 வயசுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ வந்து கடைசியா எத்தனை வயசு வரைக்கும் நான் இந்த எக்ஸாம் எழுதலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியா இருந்தீங்க அப்படின்னா 34 வயது. இதுவே நீங்க SC, ST, MBC, DC, BC, BCM இந்த மாதிரி ஏஜ், அதாவது நீங்க இடஒதுக்கீட்டு பிரிவினரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 39 வயது. சரிங்களா? 39 வயது இருந்தது அப்படின்னா நீங்க எழுதலாம். இவங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 34 ஜென்ரல் கேட்டகரி, ஆனா இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 39. சரிங்களா? அப்போ இதுல இருந்து இல்ல மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு இங்க என்ன ஜென்ரல் கேட்டகரியில உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து 10 வருஷத்தை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 10 இயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது வந்து ஜென்ரல் கேட்டகரியில நீங்க என்ன இருக்கீங்களோ அதுல இருந்து நீங்க 10 இயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இங்க வந்து 39, அப்ப 49, அந்த மாதிரி நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 10 இயர்ஸ் வந்து மாற்றுத்திறனாளிகள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உதவி ஆணையர் போன்ற குறிப்பிட்ட பதவிகளுக்கு இப்போ நாம சொன்னதானே, இந்த ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட் தனியா கொடுத்துருக்காங்க. நாம பொதுப்படையா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம ஏஜ் லிமிட் வந்து சொல்லிட்டோம், 21 வயசு கம்பல்சரி இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியா இருந்தா பொதுவா அனைத்து பதவிகளுக்கும் மோஸ்ட் போஸ்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா 34 வயசு வந்து ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற இடஒதுக்கீட்டு பிரிவினர் வந்து 39. இதுவே உதவி ஆணையர் போன்ற குறிப்பிட்ட பதவிகளுக்கு பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், 35 40. சரிங்களா? இப்ப இதுலயே வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னா இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அவங்க எந்த கேட்டகரியில இருக்காங்களோ அதுல இருந்து அவங்க ஏஜை 10 இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த குரூப் 1 எக்ஸாம் ஃபர்ஸ்ட் எப்படி நடைபெறும்? இந்த குரூப் 1 எக்ஸாமுக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அது வந்து பாருங்க, படிப்படியா சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி. இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ல வரும். இதுதான் முதல் நிலை தேர்வு. மொத்தம் 3 கட்டமா வந்து குரூப் 1 எக்ஸாம் நடைபெறும். இதுல முதல் நிலை தேர்வுல நீங்க கம்பல்சரி பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் இரண்டாம் நிலை மெயின்ஸ் வந்து நீங்க எழுத முடியும். இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம், 4 ஆப்ஷன் கொடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி 4 சரியான விடைகள், அதை 4 கேள்விகள்ல 4 ஆப்ஷன்ல சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுற மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாம் எழுதுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு 300 கொஸ்டின் வரும், 200 கொஸ்டின் 300 மார்க் வரும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரிலிமினரியில கிளியர் பண்ணனா மட்டும்தான் ப்ரிலிமினரி எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணனா மட்டும்தான் ரெண்டாம் கட்ட நிலைக்கு நம்ம போவோம், மெயின்ஸ் எக்ஸாம் நம்ம எழுத முடியும். சரிங்களா? இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பாத்தீங்கன்னா மொத்தம் 4 பேப்பர் எழுதுவோம். இந்த 4 பேப்பர்ல முதல் பேப்பர் பாத்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் எழுதுவோம். இதுல கம்பல்சரி பாத்தீங்கன்னா நமக்கு 40 மதிப்பெண்கள் நம்ம எடுத்திருந்தா மட்டும்தான் இந்த 3 பேப்பரையும் கரெக்ஷனே பண்ணுவாங்க. அப்ப இந்த 4 எக்ஸாமும் வந்து ரொம்ப கேப் விட்டு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. தொடர்ந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளா நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து தேர்வு நடைபெறும். அப்படி இல்லைன்னா காலையில ஒரு தேர்வு, மத்தியானம் ஒரு தேர்வு அப்படிங்கிற மாதிரியே நடக்கும். அது வந்து TNPSC தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனா நமக்கு வந்து இந்த 10th public, 12th public மாதிரி எல்லாம் 5 நாள், 6 நாள், 10 நாள் கேப் எல்லாம் கிடையாது. அடுத்தடுத்த நாட்கள்லயே வந்து இந்த தேர்வுகள் நடைபெறும். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ல எல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னோம் 40 மார்க் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னோம். மத்தது எல்லாமே தாள் 1, இந்த தாள் 1, 2, இந்த தாள் 2, 3, இந்த 4 எல்லாமே பாத்தீங்கன்னா ஜிஎஸ் தான், ஜென்ரல் ஸ்டடிஸ் தான் வரும். அதாவது பொது அறிவு சம்பந்தப்பட்ட எல்லாமே, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸு, ஹிஸ்ட்ரி, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா யூனிட் 6, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? தமிழக வரலாறு, பண்பாடு, சங்ககாலம், இடைக்காலம், கற்காலம், இந்த மாதிரி எல்லாமே கலந்து பொதுப்படையா பாலிட்டி எல்லாமே கேட்பாங்க. சரிங்களா? இதுதான் கேட்பாங்க அப்படின்னு நம்மளால சொல்றதுக்கு கிடையாது. இவங்க சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதன்படி பொது அறிவு சம்பந்தப்பட்ட புக்குக்கு ரிலேட்டிவா டெப்தா டிகிரி லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தாளுடைய எக்ஸாம் பேப்பர்ஸ் உடைய அந்த பாடப்பகுதிகள் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ இது வந்து 3 கட்ட தேர்வா நடைபெறுதுன்னு சொன்னா, இப்ப இதை பாத்தீங்கன்னா 40 மதிப்பெண் நீங்க எடுத்திருந்தா மட்டும்தான் அடுத்த தாளே திருத்துவாங்க. செகண்ட், தேர்டு, ஃபோர்த் வந்து கரெக்ஷன் பண்றதுக்கே நீங்க இந்த 40 மதிப்பெண் வந்து தமிழ்ல எடுத்திருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி, அடுத்து மெயின்ஸ் எழுதுறோம். இந்த மெயின்ஸ்ல 40 மார்க் நம்ம எடுத்திருந்தாதான் செகண்ட், தேர்ட், ஃபோர்த் பேப்பர் வந்து நமக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த தேர்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல நடைபெறும். மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த 40, இந்த 100 கொஸ்டின் எழுதுறோம் தானே ஃபர்ஸ்ட் 100 மார்க்குக்கு, இந்த மார்க் வந்து கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க முன்னாடி எழுதின எக்ஸாமும் ப்ரிலிமினரியும் பாத்தீங்கன்னா அதோட முடிஞ்சிருச்சு, அது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். ஆனா இந்த 3 எக்ஸாமையும் பாத்தீங்க அப்படின்னா ஒட்டா தான் வந்து கவுண்ட் பண்ணிப்பாங்க. இந்த 3 எக்ஸாமுக்கும் சேர்த்து நமக்கு எவ்வளவு மார்க் வரும்னு பாத்தீங்கன்னா 750 மதிப்பெண்கள். இது வந்து இரண்டாம் கட்ட நிலை. சரிங்களா? அடுத்து மூன்றாம் கட்ட நிலை பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட், நேர்காணல் மற்றும் ஆளுமை தேர்வு. இந்த நேர்காணல், இந்த மூன்றாம் நிலை நேர்காணல்ல என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட், உங்களுடைய ஆளுமை எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதாவது நீங்க படிச்ச இந்த தேர்வுக்கான பாடத்துல இருந்து பொருளாதார ரீதியா, அப்புறமேட்டு பாலிட்டி ரீதியா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேட்கலாம். நீங்க ஒரு போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ணிருப்பீங்க, அந்த போஸ்டிங் எதுக்காக செலக்ட் பண்ணீங்க, இதுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா அது எப்படி நீங்க வந்து சார்ட் அவுட் பண்ணுவீங்க, இது எப்படி உங்களால சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்வாக திறமை உங்ககிட்ட எப்படி இருக்கு அப்படிங்கறத குறித்து உங்களுடைய நாலேஜை வந்து டெஸ்ட் பண்ற மாதிரி தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த வந்து நேர்காணல் வந்து உங்களுக்கு அமையும். இதுல தனியா பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அப்ப 750 சொன்னோம் பிளஸ் 100, மொத்தம் பாத்தீங்கன்னா 850 மதிப்பெண்களுக்கு நம்ம வந்து தேர்வு எழுதுறோம். ஓகேங்களா? இந்த 100 மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ கேள்வி கேட்பாங்க. நம்மளுடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்கு, நம்மளுடைய சமயோஜித புத்தி எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்க கொஸ்டின் கேட்டு அதுக்கு வந்து தனியா மார்க் போடுவாங்க. இப்போ இந்த மாதிரி கேட்டகரியில தான் வந்து எக்ஸாம் நடக்கும். மொத்த டோட்டல் மதிப்பெண்ணும் 850. இதுல எப்படி இருக்கும், மார்க் எப்படி வரும் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிறிய கேள்விகள், அந்த வார்த்தைகள் வந்து 50ல இருந்து 75 வார்த்தைகளுக்குள்ள இருக்கணும் கொஸ்டின் ஆன்சரு. அதிகபட்ச மதிப்பெண் வந்து 6 முதல் 8 மதிப்பெண்கள் வரைக்கும் கொடுப்பாங்க. நடுத்தர கேள்விகள் பி செக்ஷன்ல பாத்தீங்கன்னா சுமார் 150ல இருந்து 200 வார்த்தைகள் எழுதுற மாதிரி இருக்கும். அதாவது 2 மார்க், 3 மார்க், 5 மார்க், 10 மார்க்குன்னு சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி தனித்தனியா கொடுத்திருக்காங்க. இந்த வரம்புகளும் மதிப்பெண்களும் TNPSC வெளியிடக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி கொஞ்சம் மாற்றம் அடையும். அப்ப எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சிலபஸ் எப்படி இருக்கும், எவ்வளவு மார்க் வரும் அப்படிங்கறது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரி, இப்போ கேட்டகரி, சரி எவ்வளவு மார்க் எடுத்தா நான் வந்து போஸ்டிங் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். இதுல வந்து போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேக்சிமம் நீங்க வந்து பொது பிரிவினர் ஜென்ரல் கேட்டகரினா 520ல இருந்து 550 பிளஸ் எடுத்தாதான் உங்களுக்கு போஸ்டிங். இது வந்து அந்தந்த வருஷம் நடக்கக்கூடிய கட் ஆஃபை பொறுத்து இதை மாறும். இது கம்பல்சரி 520ல இருந்து 550ங்கிறது கம்பல்சரி கிடையாது. கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு வருஷமும் அப்ப தேர்வுத்தாள் வரக்கூடிய விதத்திலையும் மாணவர்கள் தேர்வு எழுதக்கூடிய விதத்திலையும் தான் இருக்கு. அப்போ பிற்படுத்தப்பட்ட பிரிவினர்ல பாத்தீங்கன்னா 480ல இருந்து 520 வரைக்கும் வரும். பழங்குடியினர் SC ST பாத்தீங்கன்னா 450ல இருந்து 490 வரைக்கும் இதுல வரும். சரிங்களா? இதுல ஹேண்டிகேப்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு 400 மார்க் எடுத்தாவே போஸ்டிங் வாங்குற மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அப்போ டோட்டலா நீங்க வந்து கம்பல்சரி ஒரு 550 வரைக்கும் நீங்க எடுத்தே ஆகணும். சரிங்களா? அடுத்து TNPSC group 2 மற்றும் குரூப் 2A இதை பத்தி பார்க்கலாம். இப்ப நம்ம குரூப் 1 ஃபுல்லா நம்ம கிளியர் பண்ணிட்டோம். இதுக்கு தனியா சப்ஜெக்ட் என்ன வரும், மெயின்ஸ்ல என்ன வரும், எல்லாமே நீங்க ஜென்ரலா எல்லாத்தையுமே படிக்க வேண்டியதா இருக்கும். சரிங்களா? அந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு கொடுப்பாங்க TNPSC. அந்த சிலபஸை பார்த்து அதுக்கேத்த மாதிரி நீங்க வந்து புக்ஸை வாங்கி படிக்கணும். சரிங்களா? இப்ப TNPSC group 2 மற்றும் குரூப் 2A இந்த ரெண்டு எக்ஸாமே பாத்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு, கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரே தேர்வா தான் இப்ப நடத்துறாங்க. மொதல் வந்து குரூப் 2 தனியா, குரூப் 2A தனியா நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ரெண்டுமே இப்ப சேர்த்திட்டாங்க. இதுக்கு பேசிக் QUALIFICATION என்னன்னு பாத்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துல ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம், எனி பேச்சுலர் டிகிரி பெற்றிருக்க வேண்டும். நம்ம குரூப் 1க்கு சொன்னோம் தானே, சேம் அதே தான். எனி டிகிரி இருந்தா எனி பேச்சுலர் டிகிரி இருந்தா போதும். அதுல வந்து குரூப் 1க்கு கம்பல்சரி ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா 21 இருந்தது, இங்க வந்து 20 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து வயது வரம்பு 21 வயசு, 20 வயசு அங்க பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி 32 வயது ஏஜ் லிமிட்டுங்க 32. இதுல வந்து பாத்தீங்கன்னா இட ஒதுக்கீட்டு பிரிவினர்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. சட்டப்படி அரசு பணியில் சேருவதற்கான உச்ச வயது வரம்பை அடையிற வரைக்குமே அவங்க எக்ஸாம் எழுதலாம். எது? குரூப் 2, குரூப் 2A. ஆனா நமக்கு குரூப் 1ல ஏஜ் லிமிட் இருக்கு. அவங்க என்ன ஏஜ் கொடுத்துருக்காங்களோ அதுல மட்டும்தான் நம்ம எழுத முடியும், அதுக்கு மேல நம்ம எழுத முடியாது. ஆனா குரூப் 2க்கும் சரி குரூப் 2Aக்கும் சரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது, டிகிரி இருந்தாலே போதுமானது. சரிங்களா? மாற்றுத்திறனாளிகளுக்கு பொது பிரிவினருக்கான உச்ச வயது வரம்புடன் கூடுதலாக 10 ஆண்டுகள் தளர்வளிக்கப்படும், 42 வயது வரை. இது வந்து இல்லைங்க, இது வராது. ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட் இது கிடையாது. சரிங்களா? ஏன்னா இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு என்ன வருதோ, ஏன்னா உச்ச வயது வரம்பு இல்லை. சரிங்களா? மாற்றுத்திறனாளிகளுக்கும் உச்ச வயது வரம்பு கிடையாது. அவங்க லாஸ்டா அந்த ரிட்டையர்மெண்ட் வயசு வர்ற வரைக்குமே அவங்க எக்ஸாம் போய் எழுதிக்கிட்டே இருக்கலாம், எல்லாருக்குமே தான். அடுத்து பாத்தீங்கன்னா குரூப் 2 தேர்வு முறை. சரி, இந்த குரூப் 2 நம்ம ஏஜ் லிமிட் பார்த்துட்டோம். இது வந்து என்ன மாதிரி எக்ஸாம் வந்து நமக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம். நமக்கு எப்படி குரூப் 1க்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல வரும்னு சொன்னோம், அதே தான் இங்கேயும் MCQ டைப்ல நமக்கு எக்ஸாம் நடக்கும். பேப்பர் 1 ஃபர்ஸ்ட் எழுதுவோம். இது வந்து 200 வினாக்கள். ஓகேங்களா? மொத்தமா 300 மதிப்பெண்கள்ல நம்ம எழுதுவோம். தாளினுடைய உள்ளடக்கம் தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் 100. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 100 வந்து தமிழ்ல எழுதலாம், இல்லைன்னா ஆங்கிலத்துல எழுதலாம். பொது அறிவு மற்றும் திறன் ஜென்ரல் ஸ்டடிஸ் பாத்தீங்கன்னா 100 கேள்வி, மொத்தம் 200 கேள்விகள் நமக்கு வரும். சரிங்களா? இந்த எக்ஸாம் பாத்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம்ல நம்ம வந்து பாஸ் பண்ணணும். இந்த இதுல நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம மெயின்ஸுக்கு போக முடியும். சரிங்களா? மெயின் வந்து ரிட்டன் எக்ஸாம் தான் நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா தாள் 1, தாள் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு விதத்துல நடக்குது. தமிழ் மொழி தகுதித்தாள் விரிவாக எழுதும் வகை, இது 100 மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். சேம் அதே ப்ரொசீஜர் தான். இல்ல 40 மதிப்பெண்கள் எடுத்தா மட்டும்தான் ரெண்டாவது தாள் திருத்தப்படும். சரிங்களா? அப்ப செகண்ட் பேப்பர் திருத்தப்படுறதுக்கு இது வேணும். பொது பாடங்கள் பொதுவா விரிவா எழுதக்கூடிய வகை, இது பாத்தீங்கன்னா 300 மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். இந்த மதிப்பெண்கள் இறுதி தரவரிசைக்கு முக்கியமா கருதப்படும். இதை வச்சுதான் நமக்கு போஸ்டிங் போடுறாங்க. சரிங்களா? இந்த பேப்பரை திருத்துறதுக்கு தகுதி தான் இந்த 100, 140. சரிங்க? 100க்கு 40 மார்க் எடுக்கிறது. இந்த 300 மார்க் தான் நமக்கு போஸ்டிங்கான வருது. இறுதி பாத்தீங்க அப்படின்னா பணி நியமனம் குரூப் 2 நேர்காணல் உள்ள பதவிகள். இந்த தேர்வுக்கு மெயின்ஸ் தாள் வந்து பாத்தீங்கன்னா மெயின் தாள், அதாவது மெயின்ஸ் வந்து பேப்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா 300 மதிப்பெண்கள். அப்புறம் நேர்காணல் இன்டர்வியூ போஸ்டிங், இது 40 மதிப்பெண்கள் சேர்க்கப்பட்டு மொத்தம் 340 மதிப்பெண்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நேர்காணல் இன்டர்வியூ போஸ்டிங்ல 40 மார்க் ஆட் பண்ணிப்பாங்க. சரிங்களா? 40 மார்க் ஆட் பண்ணிப்பாங்க. இன்டர்வியூக்கு தனியா 40 மார்க் கொடுக்குறாங்க. இதுல வந்து இன்னொன்னு கீழே இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா நேர்காணல் இல்லாத பதவி. இந்த 300 மார்க்குக்கு நீங்க கொஸ்டின் எழுதிட்டீங்கன்னாவே போதும், பாஸ் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிமினரி எழுதுறோம், அப்புறம் மெயின்ஸ் எழுதுறோம். மெயின்ஸ் எழுதின உடனே அதுல நீங்க போஸ்டிங் வந்து கண்டிப்பா வாங்கிடலாம். மார்க் நல்ல மதிப்பெண் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா, கட் ஆஃப் வந்திருந்ததா. ஆனா இந்த நேர்காணல்ல இன்டர்வியூ போஸ்டிங்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த ஒரு 40 சேர்த்து 340க்கு தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் கொடுப்பாங்க. அடுத்து இந்த குரூப் 4 தேர்வு. இப்போ இது குரூப் 2க்கு நமக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா குரூப் 4 தேர்வு. இதுதான் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தேர்வு. அடிப்படை தகுதி பாத்தீங்கன்னா 10th qualified இருந்தாவே போதும். இதுக்கு டிகிரியே தேவையில்ல. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10th pass, just 10th pass பண்ணாவே நீங்க வந்து குரூப் 4 எக்ஸாமை எழுதலாம். குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்க எலிஜிபிள். சரிங்களா? சில குறிப்பிட்ட பதவிகளுக்கு கூடுதலா இதுலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா டைப்ரைட்டிங் கொடுக்குறாங்க. சரிங்களா? டைப்ரைட்டிங், தட்டச்சு, அப்புறமேட்டு ஷார்ட் ஹேண்ட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது இருந்தது அப்படின்னா நமக்கு ஈஸியா வந்து போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா டைப்ரைட்டிங் முடிச்சவங்க, அப்புறம் ஸ்டெனோ முடிச்சவங்க, இவங்க ஷார்ட் ஹேண்ட் இவங்கெல்லாம் முடிச்சதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. அந்த கேட்டகிரியில ஈஸியா போஸ்டிங் வாங்குறாங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பாத்தீங்க அப்படின்னா குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய தேவையான வயது வரம்பு வந்து பதவி மற்றும் பிரிவுக்கு ஏற்ப மாறுபடும். இப்ப கிராம நிர்வாக அலுவலர் விஓவா இருந்தது அப்படின்னா 21 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். மற்ற அனைத்து பதவிகளுக்கும் பாத்தீங்கன்னா 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாவே போதும். விஓஓக்கு மட்டும் எலிஜிபிள் வந்து 21 வயது. சரிங்களா? இதுல அதிகபட்ச வயது விஓஓக்கு பாத்தீங்க அப்படின்னா 32 வயசு. இதேதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதுல இருந்து 10 இயர்ஸ் வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது. இடஒதுக்கீட்டு பிரிவினர் பாத்தீங்க அப்படின்னா 42 இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 42 விஓ பதவிக்கு அதிகபட்சம். மற்ற பதவிகளுக்கு அதிகபட்ச வயது வரம்பு இல்ல. 10ஆம் வகுப்பு தான் அடிப்படை தகுதி குரூப் 4க்கு. மாற்றுத்திறனாளிகள் அனைத்து பிரிவினருக்கும் அவர்களுடைய அதிகபட்ச வயது வரம்போட கூடுதலா 10 ஆண்டுகள் தளர்வு. குரூப் 4 தேர்வு முறை பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தேர்வு தான், ஒரே ஒரு எழுத்து தேர்வு மட்டும்தான் எழுத போறாங்க. அதுதான் அந்த ஒரு தேர்வு எழுதி பாத்தீங்க அப்படின்னா 300 மார்க் இருக்கும். 200 கேள்வி, 200 கொஸ்டின், 300 மார்க், 1.5 மார்க் ஒரு கொஸ்டினுக்கு அப்படிங்கிற விதத்துல வந்து எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து மார்க் எடுத்தாவே, கட் ஆஃப் எடுத்தாவே போதும். இது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, MCQ அந்த வகையில தான் கேட்பாங்க. மொத்தம் 200 கேள்வி, 300 மதிப்பெண், 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு. தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா மொத்தமா 100 கேள்விகள்.
சரிங்களா? 100 கேள்விகளுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள்? 150 மதிப்பெண்கள்னா 1.5 மார்க் போடுவாங்க ஒரு கொஸ்டினுக்கு. சரிங்களா? பொது அறிவுல பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து நமக்கு ஒரு 100 கேள்விகள், அப்ப 150 மார்க், இதுவும் 1.5 மார்க், மொத்தமா 300 மார்க். சரிங்களா? 200 கேள்வி 300 மதிப்பெண்கள். இறுதி நியமனம் 100 தமிழ் கேள்விகள்ல குறைந்தது. இதுலயும் பாத்தீங்கன்னா தமிழ்ல நீங்க 40% எடுத்திருந்தா மட்டும்தான் உங்களுடைய பொது அறிவு, அதுலயே செகண்ட் பேப்பர் மாதிரி இருக்கும் தானே, பிரிவு 1 பிரிவு 2 அப்படிங்கிற மாதிரி தமிழ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்க அடுத்த சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்து கரெக்ஷனுக்கே போகும். அப்படி கரெக்ஷன்ல நீங்க 40% நீங்க தமிழ்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேப்பர் கரெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த 300 மதிப்பெண்கள்ல நீங்க எடுத்த மொத்த மதிப்பெண்களை வச்சுதான் இறுதி தரவரிசை கட் ஆஃப் மார்க் வந்து கொடுப்பாங்க. அதை வச்சுதான் போஸ்டிங் வந்து நமக்கு போடுவாங்க. சரிங்களா? இப்படிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரூப் 4 போஸ்டிங் வந்து போடுறாங்க. அப்போ யூபிஎஸ் எக்ஸாம்னா என்ன, குரூப் 1 எக்ஸாம்னா என்ன, குரூப் 2 எக்ஸாம்னா என்ன, குரூப் 2Aனா என்ன, குரூப் 4னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை தவிர்த்து இந்த எல்லா போஸ்டிங்க்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சேலரி என்ன, பொதுவா வந்து குரூப் 1க்கு என்னென்ன போஸ்டிங் இருக்கும், குரூப் 2க்கு என்னென்ன போஸ்டிங் இருக்கும், 2Aக்கு என்னென்ன போஸ்டிங் இருக்கும், குரூப் 4ல என்னென்ன போஸ்டிங் இருக்கு, இவங்களுக்கான சேலரி என்ன, இது குறித்த ஃபுல் டீட்டெயிலும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோல போடலாம். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.